எப்படிடா இருப்ப? உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. என்னது
ஈனமானலாம் சூடு சொன்னலாம் உக்கால கடை ஊத்த கம்நாட்டி எவ்வளவு கோய்ப்புனா கடவான கம்நாட்டி எவ்வளவு கோய்ப்புங்க சூடு சொன்னால ஈனமானலாம் வாடா வெளியே உங்க அக்கால எங்க அம்மா கடைங்க வாடா.
என்னடா வரும்போதே பத்து பேர் சமாளி என்ன வரும்போதே வா.
பத்து பேர் கூட எங்க அம்மா சமாளிப்பாங்க வாடா. மோ மோ அடிக்கிறமா அவன் அவன் சுண்டக்காய் அடிக்கிறமா சூண்டுக்காய் உங்க அக்கால போய் வெளிவாடா நீ ஆம்பளையா தான் உங்க அக்கால ஓய் கடன் குத்து தர வர்றாரு கேட்கறதுக்கு சூடு சொன்னா ஏனமானலாம் உங்க அக்கால ஓய் வர்றாங்க மானங்காட்ட கம்நாட்டி அக்கால ஓய் கேட்கறான் பாரா.
ஏ அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்டா அந்த மாதிரிலாம் பேசுற?
அவருக்கு அறிவு இல்ல. நேரம் குத்துட்டு அப்ப போய் கேட்டுமா அசிங்கமா இல்ல தூமாடி சாவாண்டா அக்கால ஓய் வெளியே இருந்து சொல்றேன் கடன் குத்தலாம் தூமாடி தானே கடன் நல்லா இருப்பான்.
ஐயோ அவன் தூக்க மாட்டல. நாளைக்கு யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்தக்கிட்ட வாங்க உங்ககிட்ட வாங்கிறேன் விடு.
அவனும் தூக்குதான்.
அக்கால போய் கேட்கறான் பாக்கலாம் ஏனமா நல்லா அக்கால போய்
ஐயா ஐயா வரும்போதே வடி யாரா சண்டைங்க நீ.
பரமாத்த மாட்டிக்கிறான்.
ஏய்
கடன் குத்துனா யார்
ஒரு கடனை வாங்கிட்டியா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
மோ கேட்கறதுக்கு முன்னாடி குத்துணும்.
ஆமா,
நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன்.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இந்த நாயா வாங்க போறேன் நானா மென்டலா லூசா எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறேன். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறான் மறுபடியும் இப்படி கத்துவான். எவ்வளவு செலவு பண்றான் எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியாதா? பாண்டி இருக்குதா பாண்டி குத்து மாற பாண்டியா இதுல சூறாட்டி சூறாட்டி ஐயா சாச்சி தாண்டா சாச்சி தாண்டா எங்க மேல சாச்சி தாண்டா ஆட சாச்சி
ஏ ஏ எந்திரா, ஏ எந்திரா.
எங்க மேல சாச்சிட்டாடா பாய் சாச்சிட்டாடா நல்லா வந்து சாச்சிட்டாடா.
ஏய் ஏய் அங்கால போட்டு சொல்லிடுற.
எங்கால பாது ஊத்தியா
சி எந்திரி எந்திரி. பார், நீ அங்கால தொட்ட எந்திரி மேல எந்திரி.
அப்போ
ஏ யாரியா வா, அமைதியா இருக்குடியே. கட்டை ஏன் பேசி நடக்கிறேன்?
என்னடா பண்ண அவன் நான் ஐயோ ஏம்மா அந்தம்மா ஐயோ ஐயோ ஐயோ
ஏன் இல்லடா தொடப்பு கட்ட கடவுள் யாதான் என்ன ஊத வைக்கிறான்னு தெரியலமா. டைட்டா லூசா இருக்கு மனுஷன்.
ஏன் போடா போடா உக்கார ஓய் போடா. உண்மையிலே சொல்றேன், அவன் விட்டான நான் ஒரு முறை தான் போனேன்.
அப்படிலாம் ஆ ஆ
என் வீட்டான நூறு முறை வந்தான்.
ஆமா.
யாரு பெரிய ஆளு?
ஐயோ நீ பெரிய ஆளு.
ஆனா உக்கால போய் வாடா வெளியே.
ஏ அப்படிலாம் பேசாதடா.
ஏனமான கட்டி என் வீட்டா நூறு பேர் வராமா, எல்லாம் எனக்கு கடன் ஊத்துவேன்.
ஏன் நூறு பேரா? ஆ
ஆமா, எனக்கு உடம்பு தெரியல, ஒருத்த ஆட்டோ எடுத்து போய் ஊசி போட்டுட்டு வந்து விட்டு போறான், ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்து தந்து போறான், ஒருத்த திராட்சை வாங்கி வந்து என்னால சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுக்கிறானுங்களாம். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
டேய், நான்லாம் வேற லெவலுக்கு போடா போல.
அப்படிலாம் இருக்க கூடாதுடா.
ஆ அப்படிலாம் இல்லடா.
ஒரு கடனை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலன்றியா?
ஆ மோ நம்ம பேசுறா, நான் பேச தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறான்.
எங்கடா போ, வேலைக்கு போ.
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இருக்க எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க, அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான்
ஆமா
எனக்கு சிரிப்பு பேசுறான் பாய்கள. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் இல்ல, நான் ஒண்ணு சொல்றேன்.
காரி முயிறாங்களா இந்த பக்கங்கிறவங்களாம் உள்ள?
யாரு ஏன் காரி எல்லாம் வாங்குவாங்களா?
அதான் கடன் வாங்கிட்டா கொடுக்க முடியலன்னு கேக்குறாங்க யாரோ ஒருத்தன்.
குத்து தான் மாறான், ஒரு ரெண்டு லட்சம் வாங்கிட்டான் குத்து தான் மாறான். நான் கம்புல மூக்கெல்லாம் போட்டுங்கிறேன் பாத்துக்கிறியா? ம், இன்னும் கொஞ்ச நாள் தான் வாங்கி அது கதையை வைக்க போறான்னு பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
அப்படிலாம் இல்லடா, இப்போ கடன் வாங்கிட்டியா உன்னால கட்ட முடியலன்றியா?
ஆ இல்ல இல்ல,
நான் என்னன்றேன், அவனை வாடா கூட கேட்காத, ஒரு மரியாதையா பேசுடா.
நான் என்னமா கேட்பேன் அவனை? என்ன மரியாதை? அவனுக்கு மரியாதை கொடுத்த முதல்ல ஒரு கடன் வாங்கிட்டான், அவன்கிட்ட எப்படி கேட்கணும் தெரியுமா?
ஏ என்ன
முறைக்குது முறைக்குது, அவன் எவன் இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாது.
ஓ கடன் கொடுத்துட்டா வந்து கேட்கறோம், முறையா கேட்கணும்.
ஆமா சார், அந்த துட்டு குத்துனேன் சார், கொஞ்சம் செலவுக்கு சார், நான் நான் குத்துனேன் சார், ஆ அதை குத்திங்கன்னா இப்போ கொஞ்சம் வசதியாக இருக்குது சார் அப்படின்னு கேட்டா இருந்தா கொடுக்க போறேன்.
எப்படிப்பா? எந்த துட்டு? அந்த துட்டு. ஆ ஆ
அது என்ன கொடுக்குற கேஸ் பண்ணா போ, ஓடு கேஸு போடு, இந்த பத்தாயிரம் செலவுமா, எந்த பத்தாயிரம் கோயிதா கோயிதா கோயிதா. நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அங்கே போய் விட்டு வந்துருவாங்க. எவனே இல்லாத போடுறான். ஆனா ஒன்று சொல்றேன், இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன்லாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன? ஆமா, அது எப்படி கடவுள்?
ஆமா, இந்த திருவிழா பண்றாங்க, அந்த கடவுள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்கள வீட்டு வீட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல
அது மாதிரி தான் நானும் கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
நான் என்ன சொல்றேன், ஆமா ஆமா, இப்ப கடவுளுக்காக திருவிழா செய்யறாங்கன்னா எல்லா ஆண்களும் பெண்களும் சரி, நீ சொல்ற மாதிரி கடவுள் தான்.
Yes yes of course, tell me, come on come on.
ஒரு திருவிழா
Yes yes, இது உண்மைதான்.
ஒரு என்னடா குறுக்க குறுக்க வர
நான் சைடுல தான், நான் எங்க கூறுவாங்க என்னமா பாக்குறேன், அவங்க அவனு மாதிரி பேசுற நீ கூட
தொடப்பு கட்ட இல்லடா, டைட்டா இருக்கு.
அப்படியே அம்மிக்கு
ஏ தொடப்பு கட்ட
எங்க ஆயா பாக்குற மாதிரி ஆமா,
ஒரு மாதிரி இருக்குதுல்ல, எனக்கே ஃபீல் ஆகுது. ஏ சி,
எப்படி
அந்த கும்பலுக்கு நான் வேட்டு எப்படி என் அக்காச்சு பெற்றுட்டு ஆடங்களம்மா புளியாடி பெற்று வச்சுக்கிறீங்க பொம்பளை பிள்ளைங்கள. ஏன் என்னடி வாயில பேசி வச்சுக்காண்டா
நீ சாறு போட்டுக்காத.
ஆ நான் என்னன்றேன், நியாயமா பேசுறேன்.
சரி, எஸ் எஸ்,
கடவுளை ஒப்பிட்டு நீ பேசுற. கடவுள் வந்து திருவிழா பண்றாங்க, எல்லாம் பணம் கொடுத்துட்டு எல்லாம் திருவிழா செய்யறாங்கன்னா கடவுள் பணம் கொடுக்கல.
கிடையாது. No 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 no.
எல்லா ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
Yes,
அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா செய்யறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா ஆமா, சொல்லு. இதா எடுத்துக்கா.
என்னத்த எடுத்துக்காட்டு?
மோ மோ ஒன்னு ப்ளீஸ். தம்பி தம்னுரா, என் தம்பியா தம்னு தம்னு என் தம்பியா என்ன அச்சா அவன் அழுவான்.
யார கேக்குற?
உள்ள படு வச்சு பெட்ஷீட் போட்டு ஏந்து மாட்டான் அவன். ஆமா ஆமா, நான் யாருக்கிட்ட காட்ட மாட்டான் அவனை.
ஏன்?
அவனை பார்த்து நான் அங்கே எடுத்து முத்தம் கொடுப்பேன். பார்ப்பான் அவன். ஆமா ஆமா,
சரி சரி. நான் ஆ
நல்ல பையன். ஆமா ஆமா, அவனை தட்டி குத்துனா நல்லா வேலை செய்வான். நான் நல்ல பையன்.
காட்டு. அவன் எங்க இருக்கிறான்?
அயல ஏந்து மாட்டான், நான் காட்ட மாட்டேன்.
எங்க இருக்கிறான்? ஏய்
தெரியாது தெரியாது உனக்கு. அவன் எங்க பத்துங்கிறான்னு உனக்கு தெரியாது. எங்க ஒன்னால தேடு, அவன் கிடைக்க மாட்டான். அவனை எங்க படுக்க வச்சு எனக்கு தான் தெரியும்.
சரி, உன் தம்பி கதை விடு.
ஆ
நான் என்னன்றேன், கடவுளுக்காக அதை செய்யறாங்கன்னா எடுத்து காட்டுனா எடுத்து காட்டுறது இல்ல.
ஆ சாரி சாரி, மீனிங் புரியுமா?
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்லு.
சாரி,
அப்பா நல்ல காத்தடிக்குது.
காட்டு மட்டும் தானே அடிக்குது.
வேற என்ன அடிக்குது? வேற என்ன காத்தடிக்குது? அப்போ என்ன நீ ஆப்போசிட் சொல்ல வர?
இல்ல, எவ்வளவு காத்தாச்சா என் தம்பி காத்து.
அதனால ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம், புரியுதா?
ஆ ஆ ஆ சரிண்ணா.
ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் இருக்கிற என்னைய வச்சுக்க.
ஐயோ ஐயோ, எனக்கு அடிச்சா வச்சுக்கின்னு சொன்னேன்.
என்னடா என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன்னு என் காதல் இருக்கிறாரு. இன்னும் கல்யாணம் ஆயிட்டு, இத்தனை இன்னும் கல்யாணம் கூட ஆகல.
ம்,
நாளைக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லைன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, எந்த கடவுளுமே வேண்டாது பேசாத. நான் கூட ஒரு குழந்தை வேண்டிக்கா. அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது பேசாத கடவுள், நான் பேசாத கடவுள். அது வந்து கொடுக்க லேட்டா நான் உடனே தருவேன். நான் சோமியோ நித்யானந்த சாமியார் மாரி.
யாரு?
நித்யானந்த சாமியார் யாரு?
நான் யார் தெரியுமா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏய்
ஏய், இவன் வெறி கொண்டு தீராண்டி தெரியுது. என்னடா
மாணவிகள் என் மெர்சல் தானே பார்த்தேன், என் தம்பி மெர்சல் பார்த்தேன்.
எவன்டா உன் தம்பி? கூப்பிடுற அவனை.
மெர்சல் படம் பார்த்தேன், அதே மாதிரியே வருவான்.
மெர்சல் பாத்துக்கிறேன். ஆ அப்படி
அந்திரு பொண்ணு அவனை யாரும் கேட்க முடியாது, நீங்க தான் கேட்க முடியும்.
தெரிக்குதா? ஆ கேட்க முடியலன்னா
அப்போ
அவன்கிட்ட கடன் வாங்கினியா?
ஆமா
எவ்வளவு வாங்கின, எப்படிதான் வாங்கின, என்னதான் அது?
சத்தியமா சொல்றேன், அவங்க அஞ்சு பிச்சா நான் கடை வாங்கல, அஞ்சு பிச்சா கடை வாங்கல.
அப்புறம் என்னடா?
ஆ இல்லைம்மா, என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பிரிவு என்ன தெரியுமா?
சரி. ஆ
மோட்டர் பாய் வாங்கிட்டு வரணும், ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்துக்கிறேன் வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க வண்டி எடுத்து மூடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்க அப்படின்னா நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா வண்டி எடுத்துன்னு வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ
அதுவும் முழுவா மாறி போச்சு, அதுவும் குறைந்து வந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுந்தே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்ட சொன்ன இல்ல?
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
ஆ
இது வரைக்கும் பொண்டாட்டி உள்ள மாசமே ஆகல, எப்படி கட்டுவா? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஆடா உங்க அம்மா தாலி இறக்கும். மாசமானா மாசம் ஆவறது இல்ல.
ஆ
மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஆடா மனசுல ஒன்னாம் தேதி கட்டுனா கட்டி செய்தி கலை மாசமான கட்டு மாசமான கட்ட போட உங்க உக்கால போய் அனுப்புற மாசம் ஆக்கிட்டு கட்டுவே.
ஆமா ஆமா. ஐயோ ஆயாவியா பன்னெண்டு மாசம்
ஆமா, ஒரு வருஷம் எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவங்க வாயால விட்டு போக மாட்டேன்.
இல்ல. நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நான் கூட ரெண்டு சாலை ஓட்டுவேன் நான்.
யாருக்கிட்ட ஓட்டு?
மோ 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 கலகா ஓட்டு வாமா ப்ளீஸ்.
யார் என்கிட்ட ஓட்டு
மோ ஆமாமா இருமா அடி இல்ல இல்ல அடி ஓ ப்ளீஸ் சொல்றது வச்ச ஒரு பாருங்க நீ அடியா.
ஓட்டு வந்த மாதிரி ஏன்? ஏ வலிக்கும்.
ஓ இப்பதான் நான் மாத்தேன் அடி சொல்லி என் பொண்டாட்டி மேலே நீ.
ஏன் தொடப்ப கட்ட முறிஞ்சிருவா
ஐயோ நீ கையாச்சல என் கூச்சா மேலே நீ.
தலையே.
ஐயோ தள்ளாச்சல என் கொய்யா மேலே நீ. அட வா பெருமை எப்படியோ படிச்சிருக்கிறான்டா.
உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா.
ஐயோ துணி சொல்லி என் மாமியார் மேலே நீ. சத்தியமா குனி சொல்ல என் மாமியார் மேலே.
புரியல. உன் மாமியா குனிவா பொழுது.
இப்பதான் என் கொய்யா மாரி.
ஏ போடா.
ஆனா அந்த பிரம்ம நாட்டால தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எனக்குனே பாத்துக்கிறான்டா.
ஆமா ஆமா ஆமா, இங்க வாடா.
ஐயோ உன்னை ஒன்று கேட்க தப்பா நான் மாட்டேன்.
ஏன் என்ன கேட்க போற?
இல்ல நீ ஜிம்முக்கு ஜிம்முக்கு போயா அர்னால்டு மாரி இருக்கிறவன்.
இல்லையே. சரி.
ஓ நான் கூட ஜிம்முக்கு போறேமா, பரமாத்து இந்த தேவைக்கு
ஆ நான் சொல்ற மாதிரி செய் வரும்.
சொல்லு. அதுக்கே அம்மா மேல தூக்கி கீழே காட்டு.
எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா.
பரவாயில்ல, எங்களுக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்குது.
நான் இந்த மாதிரி துணி போட்டதே இல்லையா?
அது மாட்டிங்கிற துணி போடல, யாருக்கு நல்லா இருக்குது.
நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா உனக்கும் வரும்.
சொல்லுமா.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ.
ஊசியா? ஊசினால எந்த எந்த பேசுவாத்தா?
டேப்லெட்டும் சாப்பிடணும். ஆமா டாபரு.
எப்படியா நல்லா தானே போச்சு. திடீர்னு டாபர்ன்றா? டாபர்னா என்ன?
டாபர்ன்றது செல்லமா கூப்பிடுறேன்.
கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர்னா என்ன?
நீ சொல்லு, என்ன மீனிங்?
டாபர் மீனிங் கூட்டி வைக்கிறவன் டாபர்.
யாரை கூட்டி விடுவான்? இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள?
பிராஸ்டூட்டு அது பேராஷூட்.
அப்படி இதே ஆ அப்ப நீ தேவடியா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அட்டாது முடி சும்மா அதான் நூறு ரூபாய்க்கு தான் வர சொல்லிட்டா.
யாரு?
நூறுரூவா.
பிஞ்சு.
ஆ
எனக்கெல்லாம் பிஞ்சு வேணாம். ஏ கீழே இறங்குங்கடா. என்னடா கேக்குதுக்கு பாருதுங்க?
அவன் கேட்டான், நீ பிஞ்சின்னா ஏய் சந்தில் தெத்துரா வந்து பாத்தியா? ஏய் டேய் எங்க அம்மா கூட பார்த்தாங்கடா. ஐயோ பார்த்தாங்கடா. டேய் தம்பிக்கு அந்த விட்றா.
யாருடா?
அதான் டேய் தம்பிக்கு அந்த விட்றா.
யாரு? தம்பிக்கு அந்த ஊர்னா அவன் என்ன ஊரும், அதான் தம்பி வரும்.
அதை தான் கேட்குறேன். தம்பி ஊர் தெரிஞ்சு நான் ஊர் தெரிஞ்சு நாட்டுதானே என்னவா பார்த்தீங்க?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
ஓ ஓ ஓ உன்னை பார்க்க வந்தேன்.
ஆமா,
அதனால கடைக்காரன் கம்ப்ளைண்ட் மாறிக்கிட்டான். ஆ உங்க ஆள் வராரு.
எந்த ஆளு?
ஆளை வந்தான், ஆளை வந்தானா இல்லை அந்த ஆள் தான் வரான். அவனை பார்க்க அது வராரு.
ஏதோ வராரு.
அப்படியாவா? சரி வராரு வராரு, உசார் வர உசாராரு.
எங்க இருக்காரு?
இதை வந்துக்கிறாரு பாரு. அவருக்கு ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இவருக்கு நாற்பத்தி ஒன்பது. ஆமா என்னப்பா?
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே,
யார் அவன்? யார் அவன் சொன்னது?
ஆ அட ஒன்றும் இல்லைங்க,
உனக்கு என்னானது?
தொடப்ப கடை முறிஞ்சுக்கும்.
அதுகிட்ட பார்த்து பேசிருந்தேன். அதுங்காட்டி நீ வந்துட்ட. சரி போய் வரட்டா, போய் வரட்டா.
புறப்படு.
ஆ பார்த்து பேசு, அழகா பேசு. ஏற்கனவே இதுக்கு யாருன்னா அந்த ஓடி வந்து போகிறான் பாரு.
ஏய், என் அந்தரங்க காதலை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ பரவாயில்ல, அந்த பொண்ணுக்காவது ஒரு ஆள் தான் வந்தான். ஆனால் இதுக்கு ஊர் ஃபுல்லாக வருவாங்க ஆள். அந்த அந்த ஊரில் ஐம்பது பேர் நாற்பது பேர் இருக்கிறாங்க. மெச்சிட்டு போவான்.
நீ எதை சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
அவர் அப்போதுன்னு பாரு உக்காந்து பார்த்துக்கினே இருக்கிற இந்த பக்கம் பார்க்கவே இல்லை, திரும்பியே இல்லை இந்த பக்கம். நானும் பா
நண்பா, தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது.
ஆ சரிம்மே போய் வரட்டா?
நான் பார்த்தேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆ விடு.
என்னடா வேலை செய்ய?
அவன் தொப்புல உள்ள விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதிர்க்க தொப்புல வரல.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயா வயிறு வச்சுக்கிங்கன்னா என் வரல பிடிச்சி தொப்புல வச்சுக்கோ. வெயிட் வந்து கொஞ்சம் ஏற்றுவோம், அதே மாதிரி வச்சுக்கோ.
வாயாலும் என் அந்தரங்க காதலி ஒண்ணா.
தொப்புல அதே மாதிரி தான்.
தொப்புல விரல விட்டு ஆட்டாத.
அப்ப தொப்புல
அட கடவுளே, நீ எப்படி போடுவ?
வந்த பையே யாரு? சரிங்க வாங்க. நான் எதுக்கு நின்னுங்க?
ஏய், போருக்கே.
நம்ம எங்க போறோம்? சண்டைக்கு போறோம்.
ஆ
எதிரி படம்லாம் வந்திருக்கவங்களாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான்.
உண்மை.
ஒவ்வொருத்த பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அது போரு. அதே போல நம்மள பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்க முடியும்.
இது என்ன உனக்கு சந்தேகம்?
ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். அதனால எனர்ஜி ஃபுல்லா அங்க விட்டுட்டு அங்க வந்து வாழ்த்து இப்படி பாட்டேன் இப்படி நிப்பேன். அவன் போட்டுன்னு போட்டு போயின்னு இருப்பான்.
நீ இருக்கிறாய்.
அட என் எனர்ஜி எப்போ போயிடுச்சுடா. அதெல்லாம் உஷாராரு பாத்து வரட்டா.
என்ன நம்ப, உனக்கு வராது வம்பு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நம்பி நம்பி தான் அப்படி எங்கிறேன் நான். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ பார்த்துட்டு வா, வரேன்.
உனக்கு ஏதோ குறை ஒன்று ஏற்பட்டு விட்டது.
குறை நிறைய குறைக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாதுடா. சொன்னா எங்கெல்லாம் போய் முடியும் வேணாடா. நீ அங்கே பார்த்துட்டு வாடா, பாடுறா.
சரி, மறப்போம், மன்னிப்போம், அதை மறந்துவிடு.
சண்டைக்கு போகலாம் முதல்ல. அதே தான். ஆ ஆ சரி போ பாரு போ.
இருப்பதை பார்ப்போம். சரி, தற்சமயம் புறப்படு, பார்த்து விட்டேன்.
ஆ
ஏ டாபர், ஏய்
எப்படியா?
இரண்டு கதை பாட்டிக்கு
ஏங்க அது கோட் நம்பருங்க. அது என்ன கேட்குது? அது என்னம்மா ஒன்றா
இங்க வாயேன்.
பால் கேட்டா குடிக்க மாட்டேன், பால் வேணாலும் அப்புறம் அதுக்கு ஆப்போசிட் தான் கேட்பேன்.
ஏ பாலுக்கு ஆப்போசிட்னாடா? என்ன பழம்?
புரியல.
பழம் ஐயா, நீங்க இல்ல இல்ல, இரு இருப்பா நீ குட்டி.
இல்ல பால் பழம் பாலுக்காரங்க.
ஆ தோல் இல்ல. என்ன என் தக்காளி வச்சுட்டு குப்பை கொட்டுற?
அதான் உண்மையை சொன்னா ஆகாத உங்களுக்குலாம்.
ஏன் என்ன
இவ்வளோ ஜனம் உக்காந்து அவர் வண்டி தான் உண்மையை சொன்னார். அவரை பார்த்து
அப்ப எனக்கா? அப்ப நீ என்ன சொல்ல வர?
போடுமா.
ஏண்டா டேய்?
அட.